இந்த ராஜ் சோமதேவா அவர்கள் கூற முற்படுவது போன்று இது தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய சடலங்களாக இருக்கலாம் என்ற என்றால், ஆனால் அந்த அந்த நேரம் அவர்கள் சொல்ல முற்படுவது, அந்த நேரம் இந்த மணலாற்று பகுதியில் ஒரு யுத்தம் நடந்தது, அதில் கணிசமான போராளிகள் வீரச்சாவடைந்திருந்தார்கள், அவர்களுடைய உடலங்களாக என்ற என்று கதை முடிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. அவ்வாறு என்று சொல்லி சொன்னால் கைகள் கட்டப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இறுதிப் போரிலே சரணடைந்தவர்களுடைய தான் சித்திரவதைக்கு பிற்பாடு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய சந்தேகம். இங்கே தாய்மார் குறிப்பிட்டது போன்று அந்த சீருடைகள் சீர் பட பழுதடைந்து போகாமல், இந்த மண்ணுக்குள் உக்கி இறந்து போகாமல் இருந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அது மிக அண்மையிலே தான் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையிலே இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே சரணடைந்தவர்கள் அல்லது கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கொண்டு புதைத்திருக்கிறார்கள் என்பது எங்களுடைய சந்தேகம். இந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வா விமானம் மூலம் துண்டு பிரசுரங்கள் போடப்பட்டும் மற்றும் நேரடியாக ஒலிபெருக்கிகள் மூலமாக அறிவிக்கப்பட்டும் இந்த மக்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினராலே. வெளியேற்றப்பட்ட பிற்பாடு இந்த பிரதேசம் முழுமையாக அவர்களுடைய இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வரப்பட்டிருந்தது. யுத்தம் முடிகின்ற வரைக்கும் இந்த பகுதியிலே மிக பாரிய இராணுவ தளம் இருந்தது, முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டிலே இருந்தது. ஆகவே இங்கே விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இது ஒரு நாள் கூட எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு இருந்ததில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து இராணுவ கட்டுப்பாட்டிலே இராணுவ முகாமுக்கு அருகில் அதனுடைய முன்னிரங்கத்திலே இந்த புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இதற்கு நிச்சயமாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் தான் முழுமையாக பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறான நிலைமையிலே வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, இனவாத மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, ஊழல் நிறைந்ததாக இருக்கிற ஸ்ரீலங்கா காவல்துறை, ஸ்ரீலங்கா நீதித்துறை மற்றும் ஏனைய திணைக்களங்கள், இதிலே சம்பந்தப்பட்ட அனைத்து திணைக்களமே அரசியல் மயப்படுத்தப்பட்டு, இனவாத மயப்படுத்தப்பட்டு, ஊழல் மயப்படுத்தப்பட்டு தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்கின்ற நிலையிலே தமிழர்கள் ஒரு சில திணைக்களங்களிலே பொறுப்பான பதவிகளில் இருந்தாலும் அவர்களால் சுதந்திரமாக செயல்பட முடியாது. இந்த இடத்திலே கிராம சேவையாளர் கூட கொடுத்த அறிக்கையில் பல விடயங்கள் தெரியாது என்றுதான் சொல்லப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்று சொல்லி சொன்னால் இங்கே ஒரு சுதந்திரமான சுயாதீனமான செயல்பாட்டை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே நாங்கள் இந்த உள்ளக விசாரணை பொறிமுறையை நாங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கிறோம். இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் சார்பாக அந்த மக்களுடைய கோரிக்கையாக இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டறிவது தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான மரபணு பரிசோதனை கூட முழுமையாக ஒரு சர்வதேச சமூகத்தினால் பொறுப்பெடுக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது. இந்த உள்ளக பொறிமுறைகள் மீது நம்பிக்கைகள் இல்லை, உள்ளக உள்ளக நீதி கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இல்லை. இங்கே இருக்கின்ற பிரதேசங்களில் இருக்கின்ற நீதிபதிகள் தமிழர்களாக இருந்தாலும் கூட இலங்கை அரச கட்டமைப்பு என்பது இனவாத மயப்படுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இல்ல ஸ்ரீலங்கா அரச கட்டமைப்புக்குள் உள்ளக பொறிமுறைக்குள் முன்வைக்கப்படுகிற எந்த ஒரு நீதி பொறிமுறையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கோ நம்புவதற்கோ தயாராக இல்லை. ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் மீள மீள வலியுறுத்துகிறோம். இங்கே அம்மா ஒருவர் குறிப்பிட்டது போன்று இந்த அகழ்வு பணிகள் வெளிப்படைத்தன்மையோடு நடத்தப்படவில்லை. ஊடகவியலாளர்களுக்கு இந்த அகழ்வு பணி நடைபெறும் பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக அவற்றை அவதானிக்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. அடாவடிகள் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில தமிழர்களை வைத்துக்கொண்டு ஊடகவியலாளர்கள் அவமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், உருக்கப்பட்டிருக்கிறார்கள், அவ்வாறான செயல்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த செயல்முறை முழுக்க முழுக்க ஒரு கண்துடைப்பாகவே நாங்கள் பார்க்கிறோம். இதனை இந்த உள்ளக விசாரணை செயற்பாட்டை நாங்கள் முற்றாக நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டுமென கோரி கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளுக்கு நீதி விசாரணை கோரியும் காணாமல் போனோர் அலுவலகம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் மீதாக மேற்கொள்ளும் அச்சுறுத்தல் செயற்பாடுகளை கண்டித்தும் மாபெரும் போராட்டம் ஒன்று இன்று கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி முன்றலில் இடம்பெற்றது. mullaithivu மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளினால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு மாவட்டங்களினைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் உண்மையை மௌனமாக்காதே, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் சாட்சிகளை அச்சுறுத்தாதே, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு நீதி ஸ்ரீலங்கா இராணுவமே பொறுப்பு கூற வேண்டும், ஓஎம்பி ஒரு ஏமாற்று வேலை, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் நீதி இல்லை, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் இலங்கை இராணுவத்தின் பங்கை அம்பலப்படுத்துங்கள், வட்டுவாகலில் இராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட எமது அன்புக்குரியவர்கள் எங்கே கொன்று புதைத்தீர்கள் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் mullaithivu மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் mullaithivu மாவட்டத்தில் கொக்குத்தொடுவாய் புதகுழி சம்பந்தமாக நாங்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை ஈடுபடுத்தியுள்ளோம். இந்த கவனஈர்ப்பு போராட்டமானது எங்கண்ட உறவுகள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இந்த புதகுழிக்குள்ள வந்து எமது உறவுகள் தான் புதைக்கப்பட்டது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கண்டுபிடித்துள்ளோம். அந்த வகையில வந்து எங்களுக்கு உள்நாட்டு பொறிமுறையில எந்த ஒரு சந்தர்ப்பத்திலே நீதி கிடைக்காது. ஏன்னா கொல்லப்பட்டவர்கள் பிடிக்கப்பட்டவர்கள் தான் கொலகாரர். இந்த நாட்டில வந்து கொலகாரரை ஒருபோது நீதிமன்றத்திலே நிறுத்தவே மாட்டார்கள் இந்த அரசாங்கமும் இந்த நாட்டிலேயோ என்று சொல்லி நாங்கள் சர்வதேச பொறிமுறை நீதிக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகின்ற இந்த வேளையில வந்து குறுகிய ஒரு கால நாளடைவிலே வந்து இந்த புதகுழிகளை மூடப்பட்டு இந்த புதகுழிக்குள்ள உண்மை உண்மையான நியாயமோ உண்மையான நீதியோ எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. நாங்கள் சர்வதேசத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். இந்த புதிய புதகுழிகளுக்கு நீங்கள் உங்களோட கண்காணிப்பில், நேரடி கண்காணிப்பில் எங்களுக்கான நீதி சர்வதேச பொறிமுறைக்கு உள்ளாக வர வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கும் போது எம்மை திணிக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஓஎம்பி என்பது வந்து பல தடவைகள் பல இடங்களிலே வந்து பொய்யானவர்கள், எங்களை கொன்று குவித்தவர்கள் அதுக்கு வேலை செய்கின்றார்கள். அவர்களால் எமக்கு நீதி கிடைக்க இன்று வரைக்கும் எங்களை அவர்கள் விரட்டி அடித்து கொண்டிருக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு அந்த நிதிகளை பெற்று இந்த க புதகுழிகளை இந்த விளைவுகளை பற்றி அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். காணா போனவைக்கு எதிராக செய்யும் ஓஎம்பி அலுவலகம் புதகுழியில உள்ளவர்களுக்கு எப்படியான நிதியை பெற்றுக் கொடுப்பார்கள் என்றது எங்கள்ட முதல் கேள்வி. ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த அழுத்தத்தை கொடுக்கும் போதும் ஏன் சர்வதேசம் ஓஎம்பியை மட்டும் நம்பி இருக்கு, இல்லாட்டி இலங்கையில வந்து நம்பி அந்த ஓஎம்பிக்கு மட்டும் மதிப்பு கொடுக்குறார்கள் என்று தெரியல. இன்று ஓஎம்பி வந்து தங்களால் இயலாத பட்சத்துல வந்து கிராம உத்தியோகர் ஊடாக கூடி காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இந்த பதிவுகளை மேற்கொண்டு நீங்கள் இந்த நட்ட வீடுகளை எடுக்காட்டி உங்களுக்கு எந்த ஒரு பதிவுகளையும் நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி கிராம சேவையாளருக்கு நாங்கள் ஒரு மதிப்பு வச்சிருக்கிறோம். அந்த மதிப்பை வச்சுக்கொண்டு கூடி எங்களை மிரட்டி அடிக்கின்றார். அப்ப இந்த வகையில வந்து நாங்கள் இந்த போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். உமது உறவு உமக்கு கிடைக்க வேணும். இந்த கொக்குத்தொடுவாய் புதகுழி மாதிரி நாலு புதகுழிகளை நாங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளோம். நாலு புதகுழிகளையும் சாட்சியங்களோட கொடுத்து கூடி எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. அண்மையில யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் புதகுழியிலே புதைக்கப்பட்ட கொலகாரரை கூடி நாங்கள் அடையாளம் காட்டி அந்த கொலகாரருக்கு என்ன தண்டனை கிடைத்தது? எந்த தண்டனையும் இல்லை. அதே மாதிரி மன்னாரிலே இருக்கின்றது, அதே மாதிரி திருகோணாமலையிலே இருக்கின்றது, mullaithivu ல வந்து ஏகப்பட்ட இடத்த புதகுழிகள் இருக்குது. நாங்கள் இதை உண்மையில ஏற்றுக்கொண்டமா இருந்தால் மற்ற இடங்களிலே உள்ள புதகுழிகளுக்கான நியாயம் நீதியும் எங்களுக்கு கிடைக்காது. ஆகவே நாங்கள் இந்த புதகுழியை வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுக்கான நீதி கிடைக்காம அவசரம் அவசரமாக எங்களுக்கு தீர்ப்பு வழங்க இயலாது. எங்கண்ட உயிர்கள், எங்கண்ட பொறுமதியான உயிர்களை வந்து அது எங்கண்ட காணாம போன உறவுகளா இருந்தாலும் சரி, எமது மற்ற மக்களாக இருந்தாலும் சரி, போராளிகளாக இருந்தாலும் சரி, புதைக்கப்பட்டவர்களுக்கான நீதி எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்க வேணும். இங்கே உடல்கள் எடுக்கப்பட்டு என்ன எங்களுக்கு சரியான பதில்கள் இதுவரைக்கும் கிடைக்கல. நாங்கள் அலமோதிக்கொண்டு திரிகின்றோம். இன்றைக்கும் இந்த கடும் வெயில் மத்தியிலையும் இந்த தாய்மார் சகோதரர்கள் எல்லோருமே தேடுகின்றார்கள் தமக்கான உறவுகளுக்கான நீதி கிடைக்க வேண்டும். இந்த நீதி கிடைக்க வேணும்ட்டா உண்மையில சர்வதேசமும் எங்களை உள்நாட்டு பொறிமுறைக்கு தள்ளி விடாமல், அந்த உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை வீழ்த்தாமல், உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை இரையாக்காமல், உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை கண்ணை துடைக்காமல் எமக்கான நீதி சர்வதேசத்துல மட்டும்தான் நாங்கள் கேட்டு இருக்கின்றோம். எல்லா நாட்டு நாடுகள்லையும் யுத்தம் புரிந்த நாடுகளிலே காணாமல் ஆக்கப்பட்டது, கொலைகள் செய்யப்பட்டதுக்கு ஐக்கிய நாடு சபைகள் சில நாடுகளில் நேரடியாக இறங்கி கூடி தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இலங்கையில மட்டும் வாரதுக்கு அவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள் என்று தெரியல. காணாமல் ஆக்கப்பட்ட நாட்டிலே வந்து இரண்டாவது நாடாக இலங்கை கணிப்பிடப்பட்டது. அந்த வகையில கூடி எங்களுக்கு ஒரு சரியான தீர்ப்பு கிடைக்கல. உண்மையிலே எங்களுக்கு நீதி கிடைக்க வேணும். நாங்கள் நீதிக்காக போராடுகின்றோம். நாங்கள் அரசியலுக்காக இல்லையோ இல்லாட்டி நாங்கள் நீதி நிதிக்காக இல்லை. நாங்கள் தனித்துவமாக ஒவ்வொருத்தரும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தான் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த கொக்குத்தொடுவா புதகுழிக்கு உண்மையான நீதி நிச்சயமாக கிடைக்க வேணும். இலங்கை எல்லா உறவுகளும் இது அரசியல் பிரதிநிதிகள், அமைப்புகள் முழு பேரும் வந்திருக்கின்றார்கள். எல்லோரும் இதுக்கு குரல் கொடுக்க வேணும். தொடர்ச்சியாக நீங்க எந்தெந்த இடத்தை கூட குரல் கொடுக்க வேணும் அந்தந்த இடத்தை குரல் கொடுத்து எங்களுக்கு சர்வதேச நீதியை பெற்றுத்தர வேணும் என்று சொல்லி நாங்கள் இந்த ஊடக வாயிலாக நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணைகள் வேண்டும், சர்வதேச தலையீட்டோடு நடக்கணும் என்பதற்காகவே நாம் இந்த அநேகமாக mullaithivu மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்ற கொக்குத்தொடுவாய் புதைகுழிக்கு ஐந்து மாவட்டங்களும் சேர்ந்தாக நாங்கள் இந்த புதைகுழி சர்வதேச பொறிமுறை ஊடாக இதை வலியுறுத்த வேண்டும் என்பதற்காகவே நாம் இந்த இன்றைய கவனஈர்ப்பு போராட்டத்தை சர்வதேசத்திற்கு பரிச சொல்லியிருக்கின்றோம். அந்த செய்தி ஊடாக இது இனப்படுகொலை, இறுதி யுத்தத்தின் போது இனப்படுகொலைகள் கூடுதலாக நடைபெற்ற இடமாகவும் mullaithivu விளங்குகின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு mullaithivu முள்ளியவளையிலேயே இறுதி யுத்தம் முடிவடைந்த போது எத்தனையோ உறவுகள் சரணடைந்திருக்கின்றார்கள், தாமாக சரணடைந்திருக்கின்றார்கள், கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகள். அதே போன்று இன்றைக்கு எத்தனையோ மனித புதைகுழிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற போதும் அந்த மனித புதைகுழிகளுக்கும் ஒவ்வொரு சாட்டுப்போக்குகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம். என்னென்று கேட்டால் இது காலத்துக்கு முந்தின எத்தனையோ காலங்களுக்கு முற்பட்டதுன்னு சொல்லி. ஆனால் உண்மையாகவே இது இப்போது புதைக்கப்பட்ட புதைக்குழி என்றது தெரியும். ஏனென்று கேட்டால் ஒட்டுமொத்தமாக உட அவர்களின் உடைகள் கூட உட்காத நிலையில் இருக்குமாக இருந்தால் ஒரு உடை எத்தனை காலத்துக்கு ஒரு நூல் துணி என்றது உட்காமல் இருக்கும். அப்போ அந்த நூல் துணியின் அடிப்படையில் வைத்து கூட அந்த பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம். எனவே அப்படியான சரியான ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டும் ஆனால் காலம் கடத்தப்பட்டது என்று சொல்லி இந்த மனித புதைக்குழிகளை ஒரு தீர்வுகளுக்கு கொண்டு வர முற்படுகின்றார்கள். எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்கின்றோம், மரபணு பரிசோதனைகள் செய்து இந்த புதைக்குழியில் யார் என்றது ஒருவருக்குமே தெரியாது. இதில் ஒட்டுமொத்தமாக இதில் யார் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரியாது. அப்படியானவர்களை இந்த மனித புதைக்குழியில யார் புதைக்கப்பட்டவர்கள் என்றுதான் எங்களுடைய கேள்வி. இதில் யார் என்றது நாங்கள் கூற முடியாது. இதில் புதைக்கப்பட்டவர்கள் யார் என்று கூற முடியாது. எனவே அந்த மனித புதைக்குழிகளை யார் புதைக்கப்பட்ட என்றதுக்காக சர்வதேச தலையீட்டோட இந்த விசாரணையை மேற்கொள்ளணும் என்று தான் நாங்கள் இந்த சர்வதேசத்தை கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த உலக பொறிமுறையில எந்தவித நம்பிக்கையும் இல்லை. ஏனென்று கேட்டால் நாங்கள் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்தாக நாங்கள் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே அதே போன்றுதான் இந்த மனித புதைகுழிக்கும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்த வேண்டும் என்று தான் இந்த சர்வதேசத்தை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சரியம்மா.
வணக்கம். நான் எனது பேர் சுந்தரம்பிள்ளை தங்கம்மா. நான் இந்த கொக்குத்தொடுவாயை புறப்படமாக வசிப்பிடமாக கொண்ட நான். எனக்கு இப்போது வயசு அறுபத்தி எட்டு. நாங்கள் இடம் பெயர்ந்து போகும்போதே நான் ஆறு ஏழு பிள்ளைகளோட குழந்தைகளாக கொண்டு வந்தாங்க. திரும்ப மீள வரைக்கும் எல்லாரும் கல்யாணம் கட்டி குழந்தை ஊஞ்சலோட திரும்பி வந்து நாங்கள். இது ஒரு புறம் இருக்க, இது என்ற சொந்த விஷயம் மட்டுமில்லை. இதே போல் நாங்கள் நியாயத்துக்கு அப்பாற்பட்ட மக்கள், மூன்று கிராமத்து மக்கள் திட்டமிட்ட ஒரு அரசாங்கத்தின் ஒரு அடிப்படை ஒரு சதி செயல் போல் எங்களை வெளியேற்றப்பட்டது. நாங்கள் செல்லுக்கு பயத்திலையோ அல்லது வெடிக்கு பயத்திலையோ அல்லது எந்த ஒரு பயங்காரணமாக நாங்களாக வெளியேறல. எங்களை அரசாங்கத்தின் அனுமதியோட mullaithivu ஏஜி டிவிஷனால் எங்களுக்கு அறிவித்தல் வந்து எங்களை உடனடியாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வெளியேற வேணும் என்றும் எங்களுக்கு இலவச வாகனம் விட்டு ஏற்றி தாங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வர வேண்டும். மூன்று நாளைக்கு பிறகு விடுதலை புலிகளை தேடினதன் பின் உங்களை மீளவும் குடியமர்த்தலாம் என்று கொண்டு போய் முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் பல இடங்களில் இடம்பெயர்ந்து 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 சொல்ல இல்லாத கஷ்டங்களை அனுபவித்து பிள்ளைகளோட படிப்புகள் சீரழிஞ்சு பிள்ளைகளுக்கு படிக்கிற கல்வி நிலை ஒரு ஒழுங்கில்லாத காரணத்தாலும் நாட்டு சூழல்கள் நெருக்கடியான நிலைகளாலும் எங்களின் பிள்ளைகள் ஒரு போராட்டத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு நிலை வந்தது. அந்த போராட்டம் வந்து விடுதலை போராட்டம், பயங்கர போராட்டம் அல்ல, விடுதலை போராட்டம். இந்த விடுதலை போராட்டத்தில் கன பிள்ளைகள்ன்ற உயிர்களை இழந்திருக்கிறோம், அங்கங்களை இழந்திருக்கிறோம், சில பிள்ளைகள் கண்ணுகளையும் இழந்திருக்கு. இந்த நிலைமையில நாங்கள் நிறைய பிள்ளைகளை இழந்த நிலைமையில இந்த கொக்குத்தொடுவாய் மக்களே வந்திருக்கிறோம். அப்போ இந்த முப்பது ஆண்டு காலம் இந்த கொக்குத்தொடுவாய் எப்படியாக இருந்தது? ஒரு கேந்திர பூமியாக இருந்தது, ஒரு யுத்த பூமியாக இருந்தது. இந்த யுத்த பூமிக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு வலயம் போடப்பட்டிருந்தது. இந்த பாதுகாப்பு வலயத்துக்குள்ள யாருமே பூர இயலாது, இராணுவத்தை தவிர வேறு யாருமே பூர இயலாது. இந்த முப்பது ஆண்டுகளுக்குள்ளதான் இந்த புதைக்கப்பட்ட புதவுளியில இருக்கிற புள்ளிகள் என்ற உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்குது. ஏனென்றால் எனக்கு முதல் பேசிய அந்த காணாமப்பட்ட ஒரு வலிந்து அந்த வலிந்து காணாமப்பட்ட ஒரு அந்த புள்ள கதைக்கக்குள்ள சொன்னா, அந்த பிள்ளையால் உடுத்திருந்த உடை உண்மையில நூல் துணிகள், நூல் உடைகள் இறக்க இல்லை. கையில கட்டப்பட்டுக்குது அந்த பிள்ளைகளுக்கு சூ சூ நாடா கையால கையால கட்டப்பட்டிருக்கு. அப்ப இந்த கையால கட்டப்பட்ட நிலைமையில கொண்டு வந்து புதைக்க வேண்டிய காரணம் என்ன? உயிரோட இந்த பிள்ளைகள் பிடிக்கப்பட்டிருக்கு என்று நாங்கள் நம்புறோம். செத்தவனே கை கட்ட தேவையில்லை, செத்த பொம்பளை பிள்ளைய கை கட்ட தேவையில்லை. அப்ப கையை காலை கட்டி காலை கட்டிடு கையை கட்டிடு இப்படியான நிலைமையில எல்லாம் இதுக்குள்ள எடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் மற்றது அந்த பாதுகாப்பு வலயத்துக்குள்ள ஒரு நாய் கூட இங்க வர இயலாது. ஒரு தமிழன் நாய் கூட பூரே இல்லாத ஒரு இடம், பெரிய பெரிய ஒரு கேம்பு, நிறைய வண்டுகள் அடிச்சு ரோட்டை பிளாக் பண்ணி வாகனம் போக்குவரத்து இல்லை. இது அந்த பின்னுக்கு ஒரு பாதை இருக்குது, ஒரு மணல் ரோட்டு, அதுக்கெல்லாம் இராணுவமே போக்குவரத்து வச்சது. எங்களுக்கு வர போக இயலாது. முப்பது ஆண்டு நியாயத்துக்கு சொல்ல நாங்கள் வர இயலாது. அப்போ எங்களோட மாவட்டத்துக்கே நாங்கள் இடம் அந்த நிலையில தான் அகதிகளாக வாழ்ந்து கொண்டு வந்தாங்க முப்பது ஆண்டு காலம். இங்கே வந்தால் இப்படியான நிலைமை, இராணுவம் இருந்து கேம்புகள் அடிச்சு பெரிய நிலைமையில இருந்துருக்கு. இது எல்லாம் இராணுவத்தின் கேம்பு. இந்த கேம்புக்குள்ளே எவன் கொண்டு இந்த பொடியை தாட்டு போட்டு போனான்? ஆறாக இருக்கலாம். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்கு இந்த கொக்குத்தொடுவாய் இருக்குது, இந்த பூமி இருக்குது, அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இந்த போராட்டத்துக்குள்ள இந்த புள்ளிகளை கொண்டு வந்து தாட்டதார், அங்க தாக்கப்பட்ட புள்ளிகளார் முழுக்க தமிழ் பிள்ளைகள்ன்றதை நாங்கள் உறுதிப்படுத்துறோம் இந்த கிராமத்து மக்கள். அந்த தமிழ் பிள்ளைகளை வந்து எப்படி பிடிக்கப்பட்டதுகள், உயிரோட கட்டுறதுக்கு காரணம் எப்படி பிடிக்க பிடிபட்டதுகள், போராட்டத்தில் பிடிபட்டதுலா இல்லை நாங்கள் அங்க கொண்டு போய் நேரடியாக சரணடைய கொடுத்த பிள்ளைகளை தான் கொண்டு வந்து போட்டாங்களா அது தெரியாது. ஏனென்றால் இந்த வரைக்கும் இந்த காணாமல் போன பிள்ளைகளின் பெற்றார் அங்கங்கு நிழல் கூடல் அமைச்சு உண்ணாவிரதம் இருக்குதுகள், எங்களுக்கு பதில் சொல்லுங்க காணாமல் போன பிள்ளைகளுக்கு. இந்த வரைக்கும் அரசாங்கம் பதில் சொல்ல இல்லை என்றால் அப்ப அந்த பிள்ளைகள் எங்க கொண்ட வேட்டா கொடுத்த பிள்ளை கையளிச்ச பிள்ளைகள் காணையில பதில் சொல்றீங்களா? அப்ப எங்க அந்த பிள்ளைகள்? அப்ப இந்த கூட்டுல இதுக்கு கிடந்த எலும்பு கூட யார்? இதை நாங்கள் சர்வதேசத்துக்கு வலியுறுத்தி இந்த இதாக உறுதி அறுதி உறுதியாக சொல்லுகிறோம். இந்த பிள்ளைகள் அவ்வளவு தமிழ் பிள்ளைகள், கூடுதலாக அதுக்கு இருந்து பொம்பளை பிள்ளைகள், சிங்கள ராணுவ பிள்ளைகளை இந்த இயக்கம் இங்க வராமில்லை, இயக்கம் இதுக்கு இருக்காமில்லை கொண்டு தாக்குறது முழுக்க தமிழ் பிள்ளைகள் ராணுவத்தின் கேம்ப் இருந்த இடம். அடுத்தது இந்த அகழ்வு நடக்கிற போது இந்த இந்த குறிப்பிட்ட இடம் எப்படி இருந்தது? இராணுவத்தால ஒரு மறைப்பு போட்டிருந்த, இந்த பக்கம் மறைப்பு அந்த பக்கம் மறைப்பு, ஒரு அறுபது போலீஸ் நிக்குது, மற்றது மறை மறைச்சு அகழ்வு நடக்கிறத மறைச்சு எடுக்க வேண்டிய காரணம். அடுத்தது மூடி மறைச்சு எங்களை இதுக்குள்ள பூரா விடுற இல்லை, யாரும் வரையலாது, வந்தாலும் அங்க திரும்பி பார்க்க கூடாது. அதால மட்டும் ஒரு ஒற்றை அடி பாதையில நாங்கள் போய் வருவோம். நாயால் பேயல் மாதிரி தான் நடத்தப்பட்ட நாங்கள் இந்த அகழ்வு நடக்கும் போது. அது மற்றது இந்த இது புடுங்கு படைக்குள்ள கூட இந்த ஊருக்கா உள்ள ஒரு கிராமம் மட்ட அமைப்பை கூப்பிடல, ஒரு ஜிஎஸ் நின்றாரோ அதை பற்றி என்ன தெரியல, அமைப்புகளுக்கு தெரியாது. நாங்கள் வேலை முடிஞ்சது நிறுத்துறோம், போக போறோம், புடுங்குறோம் என்றது. இவைய புடுங்கி கொண்டு போகலாம் நாங்கள் காண்றோம், ஓ போகணும், என்ன பிரச்சனை, இதுக்கு ஒன்றும் இல்லையா, எப்படி யார் கண்டுபிடிச்சது இல்லையாண்டு சொல்லி இல்லையா அவையால் சொல்லி போட்டு போகணும். யார்? அதிகாரியா. அந்த அதிகார அதிகார யார் எங்களுக்கு தெரியாது. ஏனென்றா நாங்கள் வந்து அதில் பங்கு பற்றி இருந்தால் தந்தரிக்கும் யார் வந்துனா என்ன நடந்ததுன்றது. ஆன முறையில எங்களுக்கு மீள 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 எங்களை குட்ட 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 குனிகிறவன் மடையான், குட்டி கொண்டு இருக்கிறவனும் மடையான். எங்களை நெடுக குட்டக்கூடாது சிங்கள அரசாங்கம். சர்வதேசம் நிச்சயமாக கண்டிப்பாக எங்களுடைய நியாயத்துக்கு செவி சாய்க்க வேணும். நாங்கள் கேட்கறதுக்கு அவையால் நீதி வழங்க வேணும். எங்களுக்கு காணால் போன பிள்ளைகளுக்கு நீதி வேணும், எங்களை யுத்தத்துல மரணிச்ச பிள்ளைகளுக்கு நீதி வேணும், அங்கம் இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீதி வேணும், பிள்ளைகளை துளைச்சி போட்டு இருக்கிற பெற்றாருக்கு நீதி வேணும்.
இது இவ்வளவு எங்களுக்கு சர்வதேசத்தை தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம். சிங்கள அரசாங்கத்தை நம்ப இல்லை. ஏன்டா சிங்கள அரசாங்கம் எங்களை முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இல்லை, எத்தனையோ கால வருஷமாக ஏமாத்தி கொண்டிருக்குது. இந்த ஏமாற்றத்தின் மத்தியில தான் இந்த போராட்டமே ஆரம்பிச்சது. போராட்டத்தை ஆரம்பிச்சு வைச்சது அந்த சிங்கள அரசாங்கம் தான். என்ன தடுப்பு முகாமில இருந்து ஆஹ் எத்தனை பிள்ளை தடுப்பு முகாமில செத்து போச்சுதான். அதை யார் கேட்டது? நீதி யார் வழங்குச்சுனா? எங்கள்ட நாட்டுல இந்த ஸ்ரீலங்காவில இருக்கிற ஆறுலயுமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆன முறையில எங்களுக்கு சர்வதேசம் ஐக்கிய நாடு சபை நீதி வழங்க வேணும். நானும் ஒரு தாயண்ட ரீதியில இந்த கொக்குத்துடாய் சொந்த கிராம ஒரு மகள் என்ற ரீதியில நான் அன்பாக பணிவாக கேட்டு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
புதைகுழி ஆரம்பத்திலே நீதிமன்றத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது அங்கு பலராலும் வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேச பொறிமுறைதான் வேண்டும், சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட துறையினர் மாணவர்களோ பேராசிரியர்களோ இதுன்ற கண்காணிப்பில் அந்த பார்வையிடுதலில் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் பலவாறாக வைக்கப்பட்டது. இருந்தும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இல்லை. ஒரு ரெண்டு மூன்று நாளோ ஒரு கிழமையோ பரமு புஷ்பரட்னம் ஐயா அவர்கள் வந்திருந்தார். ஆனால் பின்பு அவரையும் அவரும் வரவில்லை, ஏனோ தெரியவில்லை. இருந்தாலும் எங்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை. இலங்கை அரசாங்கமானது எத்தனையோ படுகொ படுகொலிகளை இலங்கை அரசாங்கத்தின் பார்வையில் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டும் ஒன்றுக்கும் நீதியான நேர்மையான வகையில் அறிக்கைகள் வரவில்லை. இந்த பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம்பெயர்ந்த டிசம்பர் மாதம் இடம்பெயர்ந்த கொக்குத்தொடுவாய் மக்கள், கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் கருநாட்டுக்கேணி ஆறு ஜிஎஸ் பிரிவு மக்களும் இடம்பெயர்ந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியில் தான் மீள்குடியேற்றப்பட்டவர்கள். இப்படி இருக்கும்போது இந்த இடம் இராணுவ பிரதேசமாக இருந்து அந்த இடத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கையளிக்கப்பட்ட உறவுகள் வட்டுவாகல, கடல்ல, மற்றது முகாம்களில் ரெண்டு பலவாறாக கையளிக்கப்பட்ட உறவுகள் அல்ல சரண அடைந்தவர்கள் இந்த புதைகுழியில் அகப்பட்டுக்கலாம் என்பதே மக்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய நம்பிக்கையும். அப்படி இருக்கும்போது வந்து இந்த அகழ்வை செய்து முடித்து இப்போது முடிந்து விட்டது என்று சொல்லுகின்றார்கள். கொக்குத்தொடுவாய் பகுதியில் பல இடங்களில் இப்படிப்பட்ட புதைகுழிகள் இருக்குது என்பது இந்த மக்களுடைய கருத்து. ஆனால் இதற்கான ஒரு நீதி எங்களுக்கு கிடைக்கவில்லை. எங்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை. எங்களை மக்கள் ஒருவருக்குமே நம்பிக்கை இல்லை. ஸ்ரீலங்கா அரசாங்கமானது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை முழு பொய்யர்களாகத்தான் பொய்களை பேசி வருகின்றார்கள், அறிக்கையிடுகின்றார்கள். தமிழ் மக்களுக்கான நியாயமான எந்த ஒரு கருத்துகளும் எப்படியாவது வழங்கப்பட்டதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும்.
எங்களுக்கு தேவை சர்வதேச பொறிமுறையின் ஊடாக இந்த புதைகுழிக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு தேவை. இல்லாவிட்டால் இதுபோக எத்தனை தாய்மார் இந்த குழந்தைகளை தேடி தேடி, எத்தனை தந்தைமார் இந்த குழந்தைகளை தேடி தேடி, இந்த பிள்ளைகளை தேடி தேடி இறந்து விட்டார்கள். இப்படியான நிலைமையில அவர்களுடைய ஏக்கம், அவர்களுடைய கண்ணீர், இவற்றுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏமாற்ற வேண்டாம், எங்களை ஏமாற்ற வேண்டாம் நடுக. ஆனால் உங்களை சர்வதேசம் நிச்சயமாக கண்காணிக்க வேண்டும். சர்வதேசம் எங்களுக்கான நியாயமான தீர்ப்புகளை வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள் அனைத்துமே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுடையது என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அந்த அகழ்வு பணியின் பொழுது பல தகட்டிலக்கங்கள், விடுதலை புலிகளுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற தகட்டிலக்கங்கள் மற்றும் அவர்கள் அவர்களுடைய உடல்களிலே துப்பாக்கிகள், துப்பாக்கிச் சனங்கள் பாய்ந்ததற்கான தடயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதே நேரத்திலே வந்து அவர்களுடைய கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் இங்கே அம்மாக்கள் கூறியிருக்கின்றார்கள். முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும் சப்பாத்து நூல்கள் மூலமாக கட்டப்பட்டிருக்கின்றது. ஐம்பத்தி மூன்று உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே எங்களை பொறுத்தவரையிலே இங்கே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய அம்மாக்கள் கூறியது போன்று ஒன்றில் முள்ளிவாய்க்கால் முடிவிலே வட்டுவாகலில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த முன்னாள் போராளிகள் மற்றும் அவர்களோடு சென்ற மனைவிகள் மற்றும் பிள்ளைகள், அதனை விட இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டவர்கள், ஓமந்தை ஓமந்தை பகுதியிலும் மற்றும் வவுனியா தடுப்பு முகாமிலும் இராணுவத்தினரால் தேடி தேடி கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு கொண்டு செல்லப்பட்டவர்கள், இவ்வாறு பல்லாயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு சரணடைந்தவர்கள் அல்லது காணாமலாக்கப்பட்டவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த ராஜ் சோமதேவா அவர்கள் கூற முற்படுவது போன்று இது தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய சடலங்களாக இருக்கலாம் என்ற என்றால், ஆனால் அந்த அந்த நேரம் அவர்கள் சொல்ல முற்படுவது, அந்த நேரம் இந்த மணலாற்று பகுதியில் ஒரு யுத்தம் நடந்தது, அதில் கணிசமான போராளிகள் வீரச்சாவடைந்திருந்தார்கள், அவர்களுடைய உடலங்களா என்ற என்று கதை முடிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. அவ்வாறு என்று சொல்லி சொன்னால் கைகள் கட்டப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இறுதிப் போரிலே சரணடைந்தவர்களுடைய தான் சித்திரவதைக்கு பிற்பாடு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய சந்தேகம். இங்கே தாய்மார் குறிப்பிட்டது போன்று அந்த சீருடைகள் சீர் பட பழுதடைந்து போகாமல் இந்த மண்ணுக்குள் உக்கி இறந்து போகாமல் இருந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அது மிக அண்மையிலே தான் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையிலே இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே சரணடைந்தவர்கள் அல்லது கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கொண்டு புதைத்திருக்கிறார்கள் என்பது எங்களுடைய சந்தேகம். இந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வா விமானம் மூலம் துண்டு பிரசுரங்கள் போடப்பட்டும் மற்றும் நேரடியாக ஒலிபெருக்கிகள் மூலமாக அறிவிக்கப்பட்டும் இந்த மக்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினராலே. வெளியேற்றப்பட்ட பிற்பாடு இந்த பிரதேசம் முழுமையாக அவர்களுடைய இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வரப்பட்டிருந்தது. யுத்தம் முடிகின்ற வரைக்கும் இந்த பகுதியிலே மிக பாரிய இராணுவ தளம் இருந்தது, முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டிலே இருந்தது. ஆகவே இங்கே விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இது ஒரு நாள் கூட எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு இருந்ததில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து இராணுவ கட்டுப்பாட்டிலே இராணுவ முகாமுக்கு அருகில் அதனுடைய முன்னிரங்கத்திலே இந்த புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இதற்கு நிச்சயமாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் தான் முழுமையாக பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறான நிலைமையிலே வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, இனவாத மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, ஊழல் நிறைந்ததாக இருக்கிற ஸ்ரீலங்கா காவல்துறை, ஸ்ரீலங்கா நீதித்துறை மற்றும் ஏனைய திணைக்களங்கள், இதிலே சம்பந்தப்பட்ட அனைத்து திணைக்களமே அரசியல் மயப்படுத்தப்பட்டு, இனவாத மயப்படுத்தப்பட்டு, ஊழல் மயப்படுத்தப்பட்டு தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்கின்ற நிலையிலே தமிழர்கள் ஒரு சில திணைக்களங்களிலே பொறுப்பான பதவிகளில் இருந்தாலும் அவர்களால் சுதந்திரமாக செயல்பட முடியாது. இந்த இடத்திலே கிராம சேவையாளர் கூட கொடுத்த அறிக்கையில் பல விடயங்கள் தெரியாது என்றுதான் சொல்லப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்று சொல்லி சொன்னால் இங்கே ஒரு சுதந்திரமான சுயாதீனமான செயல்பாட்டை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே நாங்கள் இந்த உள்ளக விசாரணை பொறிமுறையை நாங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கிறோம். இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் சார்பாக அந்த மக்களுடைய கோரிக்கையாக இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டறிவது தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான மரபணு பரிசோதனை கூட முழுமையாக ஒரு சர்வதேச சமூகத்தினால் பொறுப்பெடுக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது. இந்த உள்ளக பொறிமுறைகள் மீது நம்பிக்கைகள் இல்லை, உள்ளக உள்ளக நீதி கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இல்லை. இங்கே இருக்கின்ற பிரதேசங்களில் இருக்கின்ற நீதிபதிகள் தமிழர்களாக இருந்தாலும் கூட இலங்கை அரச கட்டமைப்பு என்பது இனவாத மயப்படுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இல்லை ஸ்ரீலங்கா அரச கட்டமைப்புக்குள் உள்ளக பொறிமுறைக்குள் முன்வைக்கப்படுகிற எந்த ஒரு நீதி பொறிமுறையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கோ நம்புவதற்கோ தயாராக இல்லை. ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் மீள மீள வலியுறுத்துகிறோம். இங்கே அம்மா ஒருவர் குறிப்பிட்டது போன்று இந்த அகழ்வு பணிகள் வெளிப்படைத்தன்மையோடு நடத்தப்படவில்லை. ஊடகவியலாளர்களுக்கு இந்த அகழ்வு பணி நடைபெறும் பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக அவற்றை அவதானிக்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. அடாவடிகள் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில தமிழர்களை வைத்துக்கொண்டே ஊடகவியலாளர்கள் அவமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், உருக்கப்பட்டிருக்கிறார்கள், அவ்வாறான செயல்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த செயல்முறை முழுக்க முழுக்க ஒரு கண்துடைப்பாகவே நாங்கள் பார்க்கிறோம். இதனை இந்த உள்ளக விசாரணை செயற்பாட்டை நாங்கள் முற்றாக நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.